நமது பள்ளியில் தஸ்கிரா பயான் செய்வதற்காக நமது தாயகத்திலிருந்து நம் பள்ளியின் முன்னாள் தலைமை இமாம் ஹஸ்ரத் S.S. Ahmad Baqavi ஹஸ்ரத் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சிறப்புமிக்க பயானை கேட்டு நாம் அனைவரும் பயன்பெறுவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய ஃபர்லை நிறைவேற்ற வந்திருக்கிற நம் அனைவரையும் நம்மை சார்ந்தவர்களையும் அவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவனது ரிலாவை பொருத்தத்தை பெற்ற நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிவானாக. இது துல்கஅதா மாதம். துல்கஅதா மாதம் என்று சொன்னால் இதற்கு ரெண்டு சிறப்பு இருக்கிறது. ஒன்று, யுத்தம் ஹராமாக்கப்பட்ட 4 சிறப்பான மாதங்களில் இதுவும் ஒன்று.
அர்பஅத்துன் ஹுரும் ஸாலிகத் தீனுல் கையிம் ஃபலா தஸலிமூ ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும் என்று 4 மாதங்களை குறித்து அதனுடைய கண்ணியத்தை குறித்து அல்லாஹ் சொல்லுவான். அதிலே ஒரு மாதம்தான் துல்காதா மாதம். இன்னொரு சிறப்பு என்னவென்றால் ஹஜ்ஜினுடைய மாதங்களில் இதுவும் ஒன்று. ஹஜ்ஜினுடைய மாதங்கள் என்பது வெறும் துல்ஹஜ் மாதம் மட்டுமல்ல, ஷவ்வாலில் இருந்து அது ஆரம்பமாகி விடுகிறது. ஷவ்வால் மாதம், துல்காதா மாதம், துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்கள். கிட்டத்தட்ட 2.5 மாதங்கள் ஹஜ்ஜினுடைய மாதங்கள். அல் ஹஜ்ஜு அஷ்ஹூரு மஅலூமாத் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். ஹஜ் என்பது குறிப்பிட்ட சில மாதங்கள் என்று குறிப்பிடுகிறான். அந்த குறிப்பிட்ட சில மாதங்களிலே ஒன்றுதான் துல்காதா. ஹஜ்ஜு என்பது ஷவ்வாலிலேயே ஆரம்பித்து விடுகிறது. ரம்ஜானுடைய நோன்பு முடிந்தவுடனேயே ஷவ்வால் பிறை வந்தவுடன் ஹஜ்ஜு ஆரம்பமாகி விடுகிறது. நீங்கள் கேட்கலாம், ஹஜ்ஜினுடைய மாதம் ஷவ்வாலிலிருந்து ஆரம்பமாகி விடுகிறது என்று சொன்னால் ஹஜ்ஜினுடைய காரியங்கள் துல்ஹஜ் மாதத்திலே தானே நாம் செய்கிறோம். துல்ஹஜ் மாதத்தினுடைய 5 நாட்கள் தான் ஹஜ்ஜினுடைய காரியங்கள் செய்யப்படுகிற நாட்கள். யோமு தர்வியா என்று சொல்லப்படுகிற துல்ஹஜ் பிறை 8வது நாளிலிருந்து ஹஜ்ஜினுடைய கிரியை ஆரம்பமாகிறது. இந்த 5 நாட்கள் அல்லாத மற்ற நாட்களில், ஏன் துல்ஹஜ் மாதத்தினுடைய ஆரம்ப நாட்களில் கூட துல்காதாவிலோ அல்லது ஷவ்வாலிலோ ஹஜ்ஜு நிறைவேற்ற முடியாது. பின்ன இது ஹஜ்ஜுடைய மாதம் என்று அல்லாஹ் ஏன் சொன்னான் என்று சொன்னால், பொதுவாக உம்ரா என்பது எல்லா மாதத்திலும் அதற்காக எஹ்ராம் கட்டலாம். அதற்கென்று காலக்கெடு என்று எதுவும் இல்லை. ரமதானிலே உம்ரா செய்யலாம், ஷாபானிலே செய்யலாம், ரஜபிலே செய்யலாம், ரபியுல் அவ்வல் ரபியுல் ஆஹிரிலே செய்யலாம். இப்படி எந்த மாதத்திலும் உம்ராவுக்காக வேண்டிய எஹ்ராம் கட்ட முடியும். ஆனால் ஹஜ்ஜுக்காக வேண்டிய எஹ்ராம் எல்லா மாதத்திலையும் செய்ய முடியாது. ஹஜ்ஜினுடைய எஹ்ராம் என்பது இந்த ஷவ்வாலில் இருந்து எஹ்ராம் கட்டுவது ஆரம்பமாகி விடுகிறது. எனவேதான் ஹஜ்ஜு ஷவ்வால் அல்லாத அதற்கு முந்தைய மாதங்களிலே ஹஜ்ஜுக்கு எஹ்ராம் கட்ட முடியாது. ஆனால் எஹ்ராம் கட்டுவது, எஹ்ராம் நியத்து வைத்து ஹஜ்ஜை தொடங்குவது ஷவ்வால் மாதத்திலிருந்து ஆரம்பமாகி விடுகிறது. எனவேதான் இந்த ஷவ்வாலில் இருந்து ஷவ்வால், துல்கஅதா, துல் ஹஜ் மாதத்தினுடைய 5 நாட்கள், இதையெல்லாம் ஹஜ்ஜினுடைய மாதம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே ஒருவர் ஷவ்வாலிலேயே கூட ஹஜ்ஜுக்கு எஹ்ராம் கட்டலாம். ஆனால் அப்படி எஹ்ராம் கட்டினால் ஹஜ்ஜுக்காக வேண்டி மட்டும் அவர் எஹ்ராம் கட்டினால் அந்த ஹஜ்ஜுக்கு பேர் ஹஜ்ஜை இஃப்ராது. அப்படி எஹ்ராம் கட்டினால் ஹஜ்ஜு முடிகிற வரைக்கும் அந்த எஹ்ராமிலிருந்து வெளியே வரவே முடியாது. அந்த எஹ்ராமுடைய துணியைத்தான் அவர் கட்டி கொண்டிருக்க வேண்டும். எஹ்ராமுடைய கண்டிஷன்ஸ், தலையை மறைக்க முடியாது, அத்தர் பூச முடியாது, மனைவியோடு சேர முடியாது, முடி நகம் வெட்ட முடியாது. இப்படி எஹ்ராமுடைய கட்டுப்பாடு ஷவ்வால்லேயே ஆரம்பமாகிவிடும். ஆனால் அது சிரமம் என்பதனால்தான் ஹாஜிகள் இப்போ துல்காதா மாதத்திலே ஹஜ்ஜுக்கு புறப்பட்டாலும் அவர்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டிய எஹ்ராம் கட்டுவதில்லை, மாறாக உம்ராவுக்காக வேண்டி மட்டும் எஹ்ராம் கட்டுவார்கள். அந்த நியத்து வைப்பார்கள். ஏனென்றால் உம்ராவுடைய காரியம் செய்த உடனேயே அதிலிருந்து எஹ்ராமிலிருந்து வெளியே வந்து விடலாம். அதற்கு பிறகு துல்ஹஜ் மாதத்தினுடைய 8 ஹஜ்ஜுக்காக வேண்டிய எஹ்ராம் கட்டினால் போதும். இடையிலே ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய ஹஜ்ஜினுடைய எஹ்ராமினுடைய கட்டுப்பாடு அந்த சிரமத்தை தாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதனால்தான் ஹாஜிகள் முதல் முதலில் அவர்கள் உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டுவார்கள். அதற்கு பேர் தமத்து என்று சொல்லுவார்கள். ஆக அல்லாஹ்வுடைய அருள் இல்லத்தை நாடி ஹாஜிகள் புறப்பட தொடங்கிவிட்ட ஒரு நேரம். இறுதி கடமை என்று சொல்லுவார்கள். ஆனால் இறுதி கடமை என்று சொன்னால் அதற்கு நாம் தவறாக என்ன விளங்கியிருக்கிறோம் என்றால், வயசான காலத்தில் செய்ய வேண்டிய ஒரு கடமை என்று தவறான புரிதல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அப்படி அல்ல. ஒரு மனிதருக்கு வசதி வந்துவிட்டால் அவருக்கு பொருளாதார வசதி இருக்கிறது, உடல் நலமும் அதற்கு தோதுவாக இருக்கிறது, அரசாங்க ரீதியான எந்த விதமான தடையும் அவருக்கு இல்லை என்றால் அவர் ஹஜ்ஜு செய்வது அவசியம் மட்டுமல்ல, அவசரம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யத்தஅஜ்ஜல், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று நாடிவிட்டால் சீக்கிரமாக செய்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆயுள்ல ஒரு தடவை தான் ஹஜ்ஜு செய்யணும், மூத்துக்கு முன்னாடி ஒரு தடவை ஹஜ்ஜு செய்தால் போதும் தானே என்று நாம் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் மௌத்து எப்பொழுது வரும் என்று யாருக்கும் எந்த கேரண்டியும் இல்லை, இல்லையா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சீக்கிரமாக செய்து விடுங்கள். ஏனென்றால் ஃபஇன்ன அஹதக்கும் லா யதிரி மா யஅரிது லஹு, அதற்கு பிறகு என்ன உங்களுக்கு ஏற்படும் என்று உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது, திடீரென்று வசதி வாய்ப்பு குறைந்து விடலாம். இப்பொழுது உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றீர்கள், திடீரென்று உடல் நலம் பாதிக்கப்பட்டு விடலாம். இப்பொழுது சூழ்நிலை சாதகமாக இருக்கிறது, அரசாங்க ரீதியாக எந்த தடையும் இல்லை. ஒருவேளை பிற்காலத்தில் உங்களுக்கு அதிலேயும் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே ஹஜ்ஜி கடமையாயிருச்சு அப்படின்னா உடனே அதை தாமதம் இல்லாமல் அவசரமாக நிறைவேற்றி விடுங்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே ஹஜ்ஜை நாம் தள்ளி போடக்கூடாது, பிற்படுத்தக்கூடாது. அந்த கடமை வந்தவர்கள் அதை துரிதமாக செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கட்டளையிடுகிறது. ஏனென்று சொன்னால், ஒருவேளை ஹஜ்ஜினுடைய கடமை உங்களுக்கு வந்த பிறகு, ஹஜ்ஜினுடைய போவதற்குண்டான எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமைந்த பிறகு, ஒருவேளை நீங்கள் ஹஜ்ஜை தள்ளி போட்டுக்கிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு வருஷத்தில் உடல் ரீதியாக உங்களால் போக முடியல, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லது பொருளாதார ரீதியாக அதற்கான வசதி அப்பொழுது இல்லாமல் ஆகிவிட்டது, அல்லது சூழ்நிலைகளும் சரியாக இல்லை என்றால் ஹஜ்ஜு கடமையாகிவிட்ட காரணத்தினால், வாய்ப்பு இருக்கும் பொழுது செய்ய மறுத்த காரணத்தினால் நீங்கள் குற்றவாளியாக பாவியாகத்தான் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும், மூத்தாக வேண்டிய நிலைமை வந்துவிடும். அதனால ஹஜ்ஜி கடமையானவர்கள் ஹஜ்ஜை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறோம், அதனுடைய கடமையை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், அதனுடைய சிறப்புகளை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறோம். எனவே தள்ளி போடக்கூடாது, அதை அவசரமாக நிறைவேற்ற வேண்டும் என்று ஆரம்பமாக நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வேன். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் பலமுறை பலமுறை செய்வதற்கு கிருபை செய்வானாக. ஹஜ்ஜு என்பது ஒரு வித்தியாசமான பயணம். ஹஜ்ஜு என்பது மினல்லாஹி இலல்லாஹி, ரிஹலத்தும் மினல்லாஹி இலல்லாஹி. பொதுவாக ஒரு பயணம் என்றால் ஃப்ரம் ஒரு இடமாக இருக்கும், டு இன்னொரு இடமாக இருக்கும். ஆனால் ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் ஃப்ரம் டு ரெண்டுமே ஒன்றுதான். மினல்லாஹி இலல்லாஹி, அல்லாவிடமிருந்து கிளம்பி அல்லாவிடமே நாம் செல்கிறோம் இல்லையா? அதுதான் ஹஜ்ஜினுடைய பயணம். காபா என்பது இந்த உலகத்தில் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி எழுப்பப்பட்ட முதல் ஆலயம். இன்ன அவ்வல பைத்தின் உலிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதன் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அகிலத்தாருக்காக வேண்டி இந்த உலகத்தில் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி அமைக்கப்பட்ட இல்லங்களில் முதல் இல்லம், முதல் ஆலயம் அது காபா. அந்த காபா அது வித்தியாசமான ஒரு பள்ளிவாசல். பொதுவாக பள்ளிவாசல் எல்லாமே யாருடைய பள்ளிவாசல் தான்? யாருடைய பள்ளிவாசலுங்க? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் தான். அன்னல் மசாஜித லில்லா, எல்லா மஸ்ஜிதுகளும் அல்லாஹ்வுக்குரிய மஸ்ஜிதுகள் தான். ஆனாலும் கூட எந்த பள்ளிவாசலையும் அல்லாஹ் அதை என்னுடைய பள்ளிவாசல் என்று சொல்லவில்லை.
மக்காவிலே இருக்கிற அந்த காபா மஸ்ஜிதுல் ஹராமை மட்டும்தான் பைத்தி, அது என்னுடைய இல்லம் என்று சொல்கிறான். பைத்துல்லா, அது அல்லாஹ்வுடைய இல்லம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒரு சிறப்பு உலகத்தில் இருக்கிற எந்த பள்ளிவாசலுக்கும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து அதனுடைய மாண்பை நாம் ஓரளவுக்கு விளங்கிக் கொள்ள முடியும். இன்னொரு வித்தியாசம் என்னவென்றால், உலகத்திலே இன்று நாம் பல்வேறு இடங்களில் பல்வேறு நாடுகளில் லட்சங்களை செலவு செய்து ஏன் கோடிகளில் பள்ளிவாசலை எழுப்புகிறோம் இல்லையா? ஆனால் அந்த பள்ளிவாசலை நாம் எழுப்புகிறோம். உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிவாசலையும் நாம் கட்டுகிறோம் அல்லாஹ்வுக்காக வேண்டி. ஆனால் காபா மட்டும் அல்லாஹ்வே நமக்காக கட்டிய பள்ளிவாசல். எனவே இது எல்லா வகையிலையும் தனிச்சிறப்புக்குரியது. அந்த மஸ்ஜிதுல் ஹராம், அந்த பைத்துல்லா, அதை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது அது எவ்வளவு புனிதமானது என்று அல்லாஹ் சொல்லுவான் என்றால், முபாரக்கன், அது பரக்கத்தான பள்ளிவாசல் என்று சொல்கிறான். முபாரக்கன் வஹுதன் லில் ஆலமீன், அகில உலக மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹராம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முபாரக்கன் என்றால் என்ன? பரக்கத்தாக்கப்பட்ட பள்ளி. பரக்கத்தாக்கப்பட்ட பள்ளிவாசல்னா என்னங்க? நாம பரக்கத்துனா என்ன வழங்கி வச்சிருக்கிறோம்? அபிவிருத்தி அப்படின்னு நம்ம தமிழ்ல அதற்கு மொழிபெயர்ப்பு செய்கிறோம். ஆனால் உண்மையில் அபிவிருத்தி என்பது அதற்கான மொழிபெயர்ப்பு, நிறைவான மொழிபெயர்ப்பு அல்ல. புரிந்து கொள்வதற்கு, விளங்குவதற்கு நாம் சொல்லிக்கொள்ளலாம். உண்மையில் பரக்கத் என்பது உண்மையிலே அரபியிலே சில சொல் இருக்கிறது. அந்த சொல்லுக்குண்டான மொழிபெயர்ப்பு தமிழில் இல்லை, எந்த மொழியிலையுமே முறையாக முழுமையாக செய்ய முடியாது. இப்போ அல்லாஹ் என்று இருக்கிறது, கடவுள் என்று நாம் தமிழில் சொல்கிறோம், இறைவன் என்று சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ்விலே இருக்கிற அந்த அர்த்த புஷ்டி, அதிலே இருக்கிற அந்த கருத்து உலகத்தினுடைய எந்த மொழி, காட் என்று சொன்னாலும் சரி, ஹுதா என்று சொன்னாலும் சரி, இறைவன் என்று சொன்னாலும் சரி, கடவுள் என்று சொன்னாலும் சரி, அந்த அல்லாஹுவை அப்படியே உள்ளே கொண்டு வர முடியாது, அதுக்கு மொழிபெயர்ப்பை செய்ய முடியாது. அதே மாதிரிதான் பரக்கத் என்பது நாம நினைக்கிற மாதிரி நிறைய இருக்கிறது. ரிசுக்கில் பரக்கச் செய் அப்படின்னா நிறைய ரிசுக்கு இருக்கணும். பணத்துல பரக்கச் செய், செல்வத்துல பரக்கச் செய் அப்படின்னா நம்ம என்ன வழங்கியிருக்கிறோம்? செல்வம் நிறைய இருக்கணும், அதுதான் பரக்கத்துன்னு வழங்கியிருக்கிறோம். அதெல்லாம் பரக்கத். பரக்கத்துன்னா என்ன? ஒரு ஆள் மாசம் மாசம் 1 லட்சம் வெள்ளி சம்பளம் வாங்குறாரு, ஒரு ஆள் 10,000 வெள்ளி சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய பார்வையில் எந்த சம்பளம் பரக்கத்தான சம்பளம்? 1 லட்சமா 10,000மாங்க?
1 லட்சம் வெள்ளி தான் பரக்கத்தான சம்பளம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் உண்மையில பரக்கத்தான சம்பளம் என்பது எண்ணிக்கையினுடைய அளவை குறித்து நிர்ணயம் செய்யப்படுவதில்லை. எண்ணிக்கை கூடுதலாக இருந்து அது பரக்கத்து என்று நாம் விளங்கியிருக்கலாம். ஆனால் உண்மையில பரக்கத்துங்கிறது அப்படி அல்ல. இதனால தான் ஹதீஸில் ஒரு துவா இருக்குது. என்ன துவா இருக்குன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத் வஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், மௌத்துல பரக்கச் செய் அப்படின்னு ஒரு துவா இருக்குது. வஃபீமா பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையிலையும் பரக்கச் செய் அப்படின்னு ஒரு துவா இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா மௌத்துல என்ன பரக்கத்து? இப்போ நீங்க சொல்ற மாதிரி நாம விளங்குன மாதிரி அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் வரும்? மௌத்தை அதிகப்படுத்துன்னு தானே அர்த்தம் வரும். மௌத்தை அதிகப்படுத்துன்னு அர்த்தம் வந்தா அந்த துவா நம்ம செய்வோமா? அப்படி செய்தா நம்ம யாராவது ஆமீன்னு சொல்லுவோமா? ஆபத்தான ஒரு துவா வாசனத்து கேட்கிறாருன்னு சொல்லுவோம். இல்லை, சீரியஸான ஒரு துவாவில நீங்க செய்றீங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இது நாம செய்யல, ஹதீஸ்ல வந்த துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத், மௌத்துல நீ பரக்கச் செய், வஃபீமா பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலையும் பரக்கச் செய், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் ஹயாத், வாழ்க்கையில துன்யாவுடைய நிஜ வாழ்க்கை அதாவது ஹயாத்திலையும் பரக்கச் செய், மௌத்திலையும் பரக்கச் செய், மௌத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையிலையும் பரக்கச் செய் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு மாணவர் கேட்டாரு, அதில் இந்த துவாவை நான் ஓதுனேன் ஒரு மஜ்லிஸில், அன்னைக்கு பார்த்து எங்கள் குடும்பத்தில் 2 மௌத்து வந்துருச்சு. ஒரே நாளில் ஒரே குடும்பத்தில் 2 மௌத்து யதார்த்தமாக அப்படி அமைஞ்சிடும் இல்லையா, அந்த மாதிரி வந்துருச்சு. இந்த 2 மௌத்து சம்பவித்த அந்த நேரத்தில் அந்த நிலையில் இந்த துவாவை நான் ஓதும் பொழுது என் குடும்பத்தில் உள்ள பெரியவங்களாம் என்ன சத்தம் போடுறாங்க, ஏப்பா 2 மூத்து வந்தது பத்தாதா, இன்னும் மூத்து வரணும்னா துவா செய்கிறேன்னு கேட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏற்கனவே 2 மூத்து வந்திருக்கு, நீ ரெண்டாவது மூத்துல பறக்க செய் அப்படின்னா இன்னும் மூத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாக வேண்டும் என்றா துவா செய்கிறாய் என்று என்னை வீட்டில் உள்ளவங்க பெரியவங்கெல்லாம் கண்டிக்கிறாங்க. எனவே அந்த துவா செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன செய்யணும், அந்த துவா ஓதனமா வேண்டாமான்னு கேட்டார். பொதுவாக ஹதீஸில் வந்த துவா நாம் சுயமாக கேட்குற விஷயமா இருந்தால் நம்ம யோசித்து முடிவு செய்யலாம். ஹதீஸில் வந்த துவாக்கள் அதனுடைய அர்த்தம் புரியாமல் இருக்கலாம். ஆனால் அதை நாம் விளங்கின மாதிரி விளங்கி அதை நிறுத்த வேண்டிய தேவையில்லை. ரெண்டாவது என்னன்னா, மௌத்துல பறக்கச் செய் அப்படின்னா மௌத் பறக்கத்தினுடைய அர்த்தம் தெரியாததுனால நம்ம தவறாக விளங்கியிருக்கிறோம். பறக்கத்துனா என்ன, அதிகப்படுத்து அப்படின்னு விளங்கியிருக்கிறோம், அபிவிருத்தி பண்ணு என்று நாம் விளங்கியிருக்கிறோம். இப்போ மௌத்துல பறக்க செய்யினா எங்கள் வீட்டில் மௌத்து அதிகமாக்கு, எங்க வீட்டில் மௌத்துல அபிவிருத்தி செய்யி அப்படின்னு விளங்குனதுனால தான் இந்த கேள்வியே வருது. முதல்ல பரக்கத் என்பதற்கு அபிவிருத்தி அல்லது அதிகப்படுத்து என்ற அர்த்தமே இல்லை. பின்ன என்ன அர்த்தம்? நாம் அதை விளங்கி கொள்ளணும். அதுக்கு தான் நம்ம சொன்னோம், 1,00,000 வெள்ளி சம்பளம் ஒருத்தனுக்கு கிடைக்குது, 10,000 வெள்ளி சம்பளம் கிடைக்குதுன்னா அதிகமான எண்ணிக்கை என்று பார்த்தால் 1,00,000 வெள்ளி அதிகம் இல்லையா? அப்போ அது பரக்கத்து. 10,000 வெள்ளிங்கிறது அதை கவனித்து பார்த்தா என்ன இல்லை, பரக்கத்து கம்மி தான். ஆனால் உண்மையில் பரக்கத்துங்கிறது என்னதுன்னா, எந்த ஒன்றில் அல்லாஹ் பரக்கச் செய் அப்படின்னு நம்ம கேட்குறோமோ அந்த ஒன்றில் போதுமான தன்மையை, நிறைவான தன்மையை கொடு என்று தான் அர்த்தம். அதிகமாக கொடு என்று அர்த்தம் அல்ல. இப்போ ஒரு ஆளுக்கு 1,00,000 வெள்ளி சம்பளம் கிடைக்குது, ஆனால் பத்த மாட்டுக்கு, கடன் வாங்கத்தான் செய்கிறாரு, மனசுல ஒரு திருப்தி இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை இல்லை அப்படின்னா அந்த 1,00,000 அவருக்கு பரக்கத்து இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஆள் 10,000 வெள்ளி தான் சம்பளம் வாங்குறாரு, ஆனால் அவருக்கு போதுமா இருக்கு, அவருக்கு கடன் வாங்கக்கூடிய நிலை இல்லை, சந்தோஷமா இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். திருப்தியாக அவர் இருக்கிறார் என்றால் அவரை பொறுத்த வரைக்கும் அந்த 10,000 வெள்ளிங்கிறது என்னது? பரக்கத். பரக்கத்தான செல்வம், பரக்கத்தான ரிசுக்கு அப்படின்னா போதுமான அளவுக்கு நமக்கு கிடைக்கணும், அதுதான் அதுக்கு அர்த்தம். நிறைய கிடைக்கணும் என்ற அர்த்தம் அல்ல. நிம்மதியான வாழ்க்கை அமைவதற்கு போதுமான முறையில், அளவில் சந்தோஷத்தை தரக்கூடிய முறையில் இருந்தால் அந்த ரிசுக்கு அல்லது அந்த சம்பளம், அந்த செல்வம், அது பரக்கத் என்ற அர்த்தம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மௌத்துல பரக்கச் செய் அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் மௌத்தை அதிகப்படுத்து, மௌத்தை இன்னும் நிறைய வரச்செய் என்ற அர்த்தம் அல்ல. மாறாக மௌத்துல பரக்கச் செய்ன்னு சொன்னா எப்படி ஒரு மூமினுக்கு மௌத்து வரணுமோ அப்படி மௌத்தா கொடு என்று அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆரோக்கியமான முறையில வாழ்ந்து சக்கராத்துடைய வேதனையெல்லாம் இல்லாம அல்லது லேசாகி மனிதன் இங்கும் அங்கும் அதாவது அலைக்கழிக்கப்படுகிற, அதாவது கிடையிலே கிடந்து கிடையிலே விழுந்து அவர் அவஸ்தைப்படுகிற ஒரு நிலையெல்லாம் இல்லாம சங்கையான முறையில பல பேருக்கு நாம் பார்க்கிறோம், மௌத்தாகிறதுக்கு முன்னாடி படுக்கையிலே விழுந்து விடுகிறார்கள். அவர்களை கவனிப்பதற்கு வசதியான குடும்பமாக இருந்தாலும் கூட வீட்டிலே உள்ளவர்கள் கவனிக்க மாட்டார்கள். ஒரு நர்ஸை போட்டுருவாங்க இல்லையா, மருத்துவரை நியமிச்சிருவாங்க. என்ன இருந்தாலும் குடும்பத்தில் உள்ளவங்க அன்பாக கவனிக்கிற மாதிரி அவரை கவனிக்க முடியாது, கவனிக்க முடியாது. இப்படிப்பட்ட அவஸ்தையெல்லாம் வராம சக்கராத்துடைய வேதனையை லேசாக்கி ஈமானோடு கலிமாவை சொல்லி என்னுடைய முடிவு நல்ல முடிவாக அமைய வேண்டும் என்று அதுக்கு அர்த்தம். அப்படிதான் அர்த்தமே தவிர மௌத்துல நீ பறக்கச் செய் என்று சொன்னால் நிறைய மௌத்த கொடு, வீட்டில் அதிகமான மௌத்தை கொடு என்று நாம் அர்த்தம் செய்யக்கூடாது. அப்படி அர்த்தமும் இல்லை. ஆக பரக்கத்தினுடைய அர்த்தத்தை இடம்பொருள் ஏவல், எங்கே அது உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறதோ, எங்கே அது சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தை பொறுத்து அதனுடைய அர்த்தம், அதனுடைய வியாக்கியானம், அதனுடைய பொருள் மாறுபடுகிறது, வித்தியாசப்படுகிறது. அந்த வகையில பரக்கத்தான ஒரு இல்லம், பரக்கத்தான மஸ்ஜித். எந்த அளவுக்கு பரக்கத்தான மஸ்ஜித்? மஸ்ஜிதுல் ஹராம்ல 1,00,000 நன்மை கிடைக்கும் சவாபு இல்லையா? 2 ரக்கா தொழுதா மற்ற பள்ளிவாசல்ல 2 ரக்கா தொழுதா அதுவும் மஸ்ஜிதுல் ஹராம்ல 2 ரக்கா தொழுதால் அதுவும் ஒன்றாகுமா? ஒன்றாகாது. 2 லட்சம் ரக்காத்து மற்ற பள்ளிவாசல்ல தொழுதால், மஸ்ஜித் இந்தியாவில் தொழுதாலும் சரி, அல்லது நீங்கள் வேற எந்த பள்ளிவாசல்ல நீங்கள் தொழுதாலும் சரி, 2 லட்சம் ரக்காத்து தொழுதால் கிடைக்கக்கூடிய சவாபு வெறும் 2 ரக்காத்துல கிடைச்சிவிடும். அதுதான் பரக்கத். நீங்க 2 ரூபா தர்மம் செய்றீங்கன்னு சொன்னா கிடைக்கக்கூடிய சவாபு ஒன்று இருக்குது. ஆனா 2 லட்சம் வெள்ளி தர்மம் செய்றீங்கன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய சவாபுன்னு ஒன்று இருக்குது. இங்க 2 வெள்ளி தர்மம் செய்றீங்க, இங்க வந்து 2 லட்சம் வெள்ளி தர்மம் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 2 லட்சம் வெள்ளி நீங்க சதக்கா கொடுத்தீங்கன்னா, தர்மம் செய்தீங்கன்னா, இதனுடைய சவாபை அல்லாஹ் அங்க 2 ரியால் கொடுத்தா கூட அந்த 2 லட்சம் சவாபை நமக்கு என்ன செய்து விடுவான், கொடுத்து விடுவான். சவாபிலே பரக்கத், இபாதத்திலே பரக்கத். அங்கே இருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய அருள் டெய்லி 120 ரஹமத் அந்த காபாவிலே இறங்கி கொண்டிருக்கிறது. அந்த ரஹமத்திலே நனையக்கூடிய பாக்கியம் எனக்கும் உங்களுக்கும் கிடைக்கிறது. இப்படி எல்லா வகையிலையும் பரக்கத், வித்தியாசமான இன்னும் அந்த பரக்கத்தை, அங்கு கிடைக்கக்கூடிய பரக்கத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் இல்லை. நாம் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக முபாரக்கன், முபாரக்கன் என்றால் பரக்கத்தாக்கப்பட்ட பள்ளி, அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி எழுப்பப்பட்ட முதல் ஆலயம் அது முபாரக்கான பரக்கத்தான பள்ளிவாசல் என்று அல்லாஹ்வே சொல்கிறான். அந்த பள்ளிவாசலுக்கு போக வேண்டும் என்ற ஆசை எனக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கிறது. ஆனால் தள்ளி போட்டுக்கொண்டே செல்கிறோம். எனவே தாமதப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் அந்த பள்ளிவாசல் எப்படிப்பட்ட பள்ளிவாசல் அப்படின்னா, மக்காவில் நீங்கள் போனீங்கன்னா, மதீனாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா, ஹஜ் உம்ராவுக்கு போனீங்கன்னா, அந்த பயணம் முழுவதும் துவா தான். இப்போ அரஃபா இருக்குது, அரஃபா தான் ஹஜ்ஜு. அரஃபாவுக்கு போகட்ட ஹஜ்ஜு இல்லை, அல்ல ஹஜ்ஜு அரஃபா. ஹஜ்ஜு என்றாலே அரஃபா தான். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
ஆனா அந்த ஹஜ் என்பது, அதுல அரஃபா என்பது என்னங்க, அங்க என்ன இருக்குது? துவா தான் இருக்குது. துவாவை தவிர வேற ஒன்றும் இல்லை. மினாவில் என்ன செய்யணும்? திக்ர், துவா. முஸ்தலிஃபாவில் என்ன செய்யணும்? திக்ர், துவா. காபாவில் தவாப் செய்யணும், தவாஃபில் என்ன செய்யணும்? துவா ஓதணும். சை செய்யணும், சையில் என்ன செய்யணும்? துவா ஓதணும். கேட்பதற்கே உரிய ஒரு இல்லம் தான், கேட்பதற்கே உரிய ஒரு இடம்தான் காபாவுனுடைய ஹஜ்ஜினுடைய அந்த புனிதமான இடங்கள். எனவே உலகத்தில் எத்தனையோ தேவைகள் இருக்கிறது, சமூகத்தில் நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, உலகத்திலே முஸ்லிம்களுக்கு நெருக்கடியான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. வீட்டிலேயும் இருக்கிறது பிரச்சனை, குடும்பத்திலேயும் பிரச்சனை இருக்கிறது, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்கிறது. இப்படி நாட்டிலே பிரச்சனை இருக்கிறது, சமூகத்திலே உலக மக்கள் முஸ்லிம்களை பார்க்கிற விதம் வித்தியாசமாக இருக்கிறது. உலகம் முஸ்லிம்களை நசுக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் ஹாஜிகள் அங்கே சென்று எல்லாவற்றுக்கும் துவா செய்யக்கூடிய ஒரு கடமை இருக்கிறது என்றால் துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு இடம், துவா கபூல் ஆகக்கூடிய இடம். ஆனால் எப்படி துவா செய்ய வேண்டும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். எப்படி துவா செய்ய வேண்டும்? எப்படி துவா செய்தால் கபூல் ஆகும்? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்று ஒரு வரலாற்றில் கொடுங்கோன்மையான ஒரு அரசன் இருந்தான். நிறைய வலிமார்களை கொலை செய்தவன். அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஹஜ்ஜுக்கு வந்தான். ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிற பொழுது ஒரு கண் தெரியாத ஆளு காபாவுடைய திரையை பிடித்து துவா செய்து கொண்டிருந்தார். என்ன துவா செய்து கொண்டிருந்தார்? கண் தெரியாமல் அவதிப்படுகிறேன், பார்வை இல்லாமல் கஷ்டப்படுகிறேன், யா அல்லாஹ் எனக்கு பார்வையை கொடு. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்துட்டான். அவர்கிட்ட ஒரு தட்டு தட்டுனா, நான் யாருன்னு தெரியுமான்னு கேட்டான். எனக்கு கண் தெரியாதுங்க, பார்வை இல்லை, இப்படி எப்படி நான் சொல்ல முடியும்னாரு. அப்போ அவன் சொன்னான், நான் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், கேள்விப்பட்டிருக்கியா? இந்த அரசர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, அதிலையும் குறிப்பாக அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு அங்கே போனாலும் கூட நான் யார் தெரியுமா? இந்த நான்கிறது என்ன செய்யாது, அகம்பாவம் போகாது. கேட்டா நான் யார் தெரியுமா? தெரியாது, பார்க்கல. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கேள்விப்பட்டிருக்கியா? ஆ கேள்விப்பட்டிருக்கேன், நான் தான் ஹஜ்ஜாஜ். அவர் பேரை கேட்டவுடனே கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவ்வளோ கொடுமையானவன், அநியாயக்காரன். உடனே இவன் கேட்டான், என்ன துவா செய்கிறேன்னு கேட்டான். அவர் சொன்னார், கண் பார்வை இல்லாமல் கஷ்டப்படுகிறேன், யா அல்லாஹ் பார்வையை கொடு அப்படின்னு துவா செய்கிறேன்னு சொன்னார். உடனே அவன் கேட்டான், தவாஃபில் எத்தனை சுத்து சுற்றி இருக்கேன்னு கேட்டான். 3 சுத்து சுற்றி இருக்கிறேன். இன்னும் எத்தனை சுத்து பாக்கி இருக்குது? 4 சுத்து பாக்கி இருக்குது. அவன் சொன்னான், இந்த 4 சுத்துக்குள்ள உனக்கு பார்வை கிடைக்கலன்னா உன்னை கொன்றுவேன்னா.
அவன் அப்படித்தான் அநியாயம் பண்ணவன். அவன் கொல்றதுக்கு காரணமே தேவையில்லை, அது ஒரு விளையாட்டு, அதை ரசிக்கிறவன் அயோக்கியன் அப்படிங்கிறது மட்டுமல்ல, அநியாயக்காரன். அவர்கிட்ட என்ன சொன்னா, 4 சுத்துல உனக்கு கண் பார்வை வந்துடணும், அப்படி வரலைன்னா உன்னை கொன்றுவேன்னு உடனே அவர் அல்லாவை பிடிச்சாரு. இப்போ திரையை பிடிச்சார். ரப்பே, இது வரைக்கும் பார்வை தான் பிரச்சனையா இருந்துச்சு, இப்போ என் உயிருக்கே பிரச்சனை வந்துருச்சு. நீ பார்வையை கொடுப்பியோ கொடுக்க மாட்டியோ, ஆனால் என் உயிரை காப்பாத்து, என் உயிரை காப்பாத்துன்னு அதுக்கு பிறகு பிடிச்சாரு பாருங்க. அப்படிதான் அல்லாஹ் பிடிச்சாரு, அப்படிதான் திரையை பிடிச்சாரு, அப்படிதான் துவா செய்தார். அப்படி துவா செய்த பிறகு 4வது சுத்து, 5வது சுத்து, 6வது சுத்து, 7வது சுத்துல பார்வை வந்துருச்சுங்க. பார்வை வந்த உடனே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்கிட்ட போனாரு. பார்வை வந்துருச்சு. வந்துச்சா? 3 பார்வை, 3 சுத்துல துவா கேட்டியே வந்துச்சா? காலமெல்லாம் துவா செய்திய வந்துச்சா? வரல. இப்போ வந்துச்சா? ஏன் வந்துச்சு? இப்படி கேட்கணும் துவா. நான் கெட்டவன் தான், ஆனாலும் துவா எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத அதை சொல்லி கொடுக்குறான். இப்படி நிர்பந்தமான நிலையில எப்பே நீ கண் பார்வை வரலைன்னா என் உயிர் போயிடும் அப்படின்னா எவ்வளவு கண்ணீரோடு செய்வோம், எவ்வளவு உணர்ச்சி வசமாக செய்வோம். அப்படி துவா செய்ய வேண்டும். அப்படி துவா செய்தாதான் துவா கபூல் ஆகும். கெட்டவனா இருந்தாலும் கூட அவன் கூட சில நல்ல விஷயத்தை சொல்லி கொடுப்பான். குர்ஆன் அன்னைக்கு சபர் சேர் போட்டிருக்குல்ல, இந்த சபர் சேர் போட்டவனே யாரு தான் சொல்லுங்களேன்? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தான். அரபியில வந்து சபர் சேர் இல்லாம தான் இருந்துச்சு, இருக்கும் இப்பவும். அரபிகளுக்கு ஆலிம்களுக்கு படிப்பதற்கு சபர் சேர் தேவையில்லை. ஆனா குர்ஆன் அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா அஜமிகளாகிய அரபி அல்லாதவங்களுக்கு ஓத தெரியாதுல, அதற்கு சபர் சேர் போட்டவனே யாரு தான்? இன்னும் நிறைய சாதனைகள்லாம் செய்திருக்கிறான். ஆனால் அநியாயக்காரன், அவன்கிட்ட இருந்து ஏற்பட்ட ஒரு நல்ல விஷயம். ஆக நாம் ஹாஜிகளும் சரி நாமும் சரி கேட்க வேண்டியதை அல்லாஹ்விடத்திலே கேட்போம், கேட்க வேண்டும். எப்படி கேட்கணும்? அப்படி கேட்கணும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.